Good morning students. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மொழித்திறன் பயிற்சி. இங்கே மொழியை ஆள்வோம் கொடுத்துருக்காங்களா, இதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கேட்க அப்படின்னு கொடுத்துருக்கான். தமிழ் மொழியை வாழ்த்தி பாடிய வேறு கவிஞர்களின் பாடல்களை கேட்டு மகிழ்க. நம்ம தமிழ் மொழியை நமக்கு கொடுத்துருந்த பாடத்தில் பாடியவர் யார்? பாரதியார். அதே போல் மற்ற கவிஞர்கள் பாடிய பாடல்களையும் கேட்க சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. தமிழ் எழுத்துக்களின் தோற்றமும் வளர்ச்சியும். நம்ம தமிழ் எழுத்துக்களை பற்றி நம்ம அந்த ஒரு லெசனே ஃபுல்லாக படித்தோம். அதை பற்றி 2 நிமிடம் பேச சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பேசி பழகிக்கணும். அடுத்து சொல்ல கேட்டு எழுதுக. சொல்ல கேட்டு எழுதுகன்னா என்ன? டிக்டேஷன் தான். டிக்டேஷன் சொல்ல சொல்ல நம்ம டீச்சர்ஸு சொல்ல சொல்ல நீ எழுதவே இல்லையா, அதுதான். இதில் இருக்கிற ஸ்பெல்லிங்கெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து அகர வரிசை படுத்துக. அகர வரிசைனா என்ன? இந்த உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதில் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ இருக்கு இல்லையா, அந்த 12 எழுத்துக்கள் தான் அகர வரிசை. அந்த வரிசையில் நம்ம இந்த சொற்கள் எல்லாம் எழுதணும். சொற்கள் கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து நம்ம அகர வரிசைப்படி எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆ ஆளை எழுதணும். அது அழகுணர்ச்சி கொடுத்துருக்கான். செகண்ட் எங்கே என்ன எழுதணும்? ஆ எழுதணும் இல்லையா, அப்போது ஆரம் நீ. அடுத்து ஈ இரண்டல்ல, ஈ ஈசன். அடுத்து ஊல உரைநடை. அடுத்து ஊல என்ன வரும்? எங்கே இருக்குது? ஊல ஊழி. அடுத்தது ஏ எழுத்து. அடுத்து ஏல என்ன இருக்குது? ஏழு கடல். அடுத்து ஐயில் என்ன இருக்குது? ஐயம். அடுத்து ஓ, ஓ வந்து என்ன கொடுத்துருக்கு? ஒளி வடிவம். அடுத்தது ஓலை ஓலைச்சுவடிகள். அடுத்து அவுல அவுகாரம் அப்படின்னு வரிசையாக நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு டெஸ்ட்டில் எக்ஸாம்ஸ்லலாம் கேட்குறாங்க. 2 மார்க்ஸு இது ஒரு கொஸ்டினாக வரும். அதனால் இதெல்லாம் எழுதி பழகிக்கணும். அடுத்தது இதே போல் நம்ம உயிர்மை எழுத்துக்களில் கூட அகர வரிசைப்படி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உயிர்மை எழுத்துக்கள் என்னென்ன காங்காச்சா இருக்கு இல்லையா, அந்த வரிசையில் கூட கொடுத்துருப்பாங்க. அதையும் நீ என்ன செய்யணும்? கரெக்டாக எழுத பழகிக்கணும். அடுத்தது மரபு தொடர்கள். நம்ம மரபு என்றால் என்ன நம்ம படிச்சிருக்கிறோம். அதாவது மரபுனா என்ன?
நம் முன்னோர்கள் எந்த சொல்லை, ஏதாவது எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கினார்களோ அதே சொல்லால் நாமும் வழங்குவது தான் மரபு. அந்த மரபில் நமக்கு பறவைகளின் ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. இதில் தொகை மரபு, வினை மரபு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்ப்போம். தமிழ் மொழிக்கென சில சொல் மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்படுகின்றன. பழங்காலத்திலிருந்து நம்ம பின்பற்றிக்கிட்டே இருக்கிறோம். பறவைகளினுடைய ஒலி மரபு. ஆந்தை அலறும். அதாவது ஒலினா என்ன? சவுண்டு. அது பறவைகள் என்ன சத்தம் கொடுக்கிறதோ அதைத்தான் நம்ம இங்கே ஒலி மரபு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆந்தை கத்துது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அப்படி சொல்லக்கூடாது. ஆந்தை அலறும். அடுத்து காகம் கரையும், சேவல் கூவும். என்ன கொடுத்துருக்காங்க? கோழி கூவுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அது கோழி வந்து கூவாது, அது தப்பு. சேவல் தான் கூவும். அடுத்து குயில் கூவும். கோழி வந்து கொக்கரிக்கும். கோழி கூவும் அப்படின்னு சொல்லக்கூடாது, கோழி கொக்கரிக்கும் அப்படின்னு சொல்லணும். புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது தொகை மரபு. தொகைனா என்ன? நிறைய இருக்கிறது, கூட்டமாக இருக்கிறது. இதை தான் நம்ம தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து தொகை பிரித்தல், அதில் வந்து 2 3 சேர்ந்தது அல்லது கூட்டமாக இருக்கிறது, அதை தான் நம்ம தொகைன்னு சொல்லுவோம். மக்கள் கூட்டம், கூட்டமாக இருக்கிறத நம்ம கூட்டமாக இருக்கும்போது எப்படி சொல்கிறோம்? மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஆநிரை. ஆ என்றால் என்ன? ஆனா பசு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நிறைனா கூட்டம். அப்போ பசுக்களின் கூட்டத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆநிரை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஆட்டு மந்தை. ஆடுகள்லாம் நிறைய கூடியிருக்கும் இல்லையா, அதை ஆட்டு மந்தை அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து வினை மரபு. வினைனா என்ன? செயல். அந்த செயலுக்குரிய என்ன மரபு அப்படின்னு பார்ப்போம். செயல் செய்வோம் இல்லையா, அதனுடைய மரபு சொல் என்ன அப்படின்னு பார்ப்போம். சோறு உண். நம்ம என்ன சொல்லுவோம்? சோறு திங்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தின்னுன்னு நம்ம சொல்லக்கூடாது, உண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். சோறு உண். முறுக்கு தின். முறுக்கை தான் நம்ம என்ன சொல்கிறாங்க? தின் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுவர் எழுப்பு. சுவர் வந்து கட்டடம் கட்டுறோம் இல்லையா, அதை வந்து சுவர் எழுப்பு அப்படின்னு சொல்லணும். தண்ணீர் குடி. நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணீர் சாப்பிடு, தண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது, தண்ணீர் குடி.
அடுத்தது பால் பருகு. பால் சாப்பிடுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆனால் பால் பருகு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது கூடை முடை. கூடை பின்னுறாங்க இல்லையா, கூடை பின்னுவாங்க இல்லையா, அதை தான் நம்ம கூடை முடைதல், முடை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பூ கொய், அதாவது பூக்களை பறிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆனால் பறிங்கிறது தப்பு. பூக்களை கொய்தனும், கொய்து வரணும் அப்படின்னு சொல்லணும். பூக்களை கொய்து வா அப்படின்னு சொல்லணும். இலை பறி, இலையைத்தான் நம்ம பறிக்கணும். பானை வனை, பானை செய்கிறாங்க இல்லையா, களிமண்ல எல்லாம் பானையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதுக்கு அந்த பானை செய்கிறத பானை வனைதல், வனை அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய ஆன்சர் நம்ம எழுதலாம். இப்போ கோழி என்ன சொன்னோம், கூவும் கொடுத்துருக்கு, கொக்கரிக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் எது கரெக்டு? கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். பால் வந்து என்ன செய்கிறாங்க, பால் குடி பருகு அப்படின்னு இருக்குது. பால் என்ன படித்தோம், பருகு அப்படின்னு படித்தோம். சோறு தின்னுன்னு சொல்லணுமா உண்ணுன்னு சொல்லணுமா? உண். Very good. அடுத்து பூ கொய்யணுமா பறிக்கணுமா? பூ கொய்யணும், கொய். அடுத்தது ஆகு நிறை. ஆனால் என்ன சொன்னேன், பசு சொன்னேன் இல்லையா, அப்போது பசு கூட்டம் அப்படிங்கிறது தான் ஆ நிறை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மரபு பிழையை நீக்கி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேவல் கொக்கரிக்கும். சேவல் என்ன செய்யும்? சேவல் கூவும் இல்லையா? அப்போ இங்கே கொக்கரிக்கும் கொடுத்துருக்கிறது என்னது? தப்பு. அப்போது சேவல் கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். சத்தம்னா என்ன? ஒலி. அந்த ஒலியை கேட்டு கயல் வந்து கண் விழித்தாள். அடுத்தது பூ பறிக்க. பூ பறிக்கன்னு சொல்லக்கூடாது இல்லையா, பூ கொய்ய. நேரமாகிவிட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து கொண்டிருந்தது. குயில் கரையுமா? குயில் கரையாது. குயில் கூவும். குயில் வந்து என்னது? கூவும். காகம்தான் கரையும்னு படித்தோம். அப்போது குயில் கூவிக் கொண்டிருந்தது. அடுத்து பூவை பறித்ததுடன், அதாவது பூவை கொய்ததுடன் அப்படின்னு எழுதணும். கொய்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையையும் கொய்து கொண்டு, மாவிலையையும் கொய்து. அப்போ இலையை நம்ம பறின்னு தான் நம்ம படித்தோம் இல்லையா, இலையை பறின்னு சொன்னோம்.
அந்த மாவிலையை பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். பாலை என்ன செய்யணும்? பாலை குடித்துன்னு சொல்லக்கூடாது இல்லையா? பருகி விட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து கட்டுரை எழுதுகல நான் விரும்பும் கவிஞர். இதில் நான் விரும்பும் கவிஞர், இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. ஃபஸ்ட்டு கட்டுரை நம்ம கொடுக்குறோம். இதில் ஒன்று பாரதியாரை பற்றி எழுதலாம் அல்லது பாரதிதாசனை பற்றி நம்ம எழுதலாம். உனக்கு யார் எந்த கவிஞர் பிடிச்சிருக்காங்களோ அவங்கள பற்றி ஒரு 10 லைனாவது ஒரு சொந்தமாக நீ எழுதுனேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை எழுதி எனக்கு அனுப்பிச்சி விட்றணும். உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதலாம். 10 லைன் தான் எழுதணும்னு கிடையாது. நான் விரும்பும் கவிஞர் அப்படின்னு தலைப்பு போட்டு உனக்கு பிடித்த கவிஞரை பற்றி ஒரு கட்டுரையாக நீ எழுதணும். எயித்து வந்தாச்சு இல்லையா? அப்போ நீ பெரிய கட்டுரை நீ எழுத பழகிக்கணும். சரியா? அடுத்தது மொழியோடு விளையாடு. பொருத்தமான பன்மை விதிகளை சேர்த்தெழுதுக. பன்மைனா என்ன? முதல்ல ஒருமை, பன்மை. நீங்கள் சின்ன கிளாஸ்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒருமைனா ஒரே ஒரு பொருளை பற்றி மட்டும் கூறுவது. பன்மைனா இரண்டுக்கு மேற்பட்ட பொருளை நம்ம சொல்வது தான். இரண்டுக்கு மேற்பட்டதை சொல்லும்போது பன்மையில் நம்ம சொல்லணும். இப்போது இதில் பன்மையில் சேர்த்து எழுதும்போது இதில் கல் சேர்ப்போம், இக்கு இக்கு சேர்த்து இக்கல் அப்படின்போம், அடுத்து இங்கல் அப்படின்னு சேர்ப்போம், அடுத்து இர் கா இல் அப்படின்னு சேர்ப்போம். நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க. ஒன்று எஸ் சேர்த்து எழுதுவீங்க, இல்லைன்னா இஎஸ் சேர்ப்பீங்க. அதாவது பாக்ஸ் அப்படின்னா பாக்ஸஸ்ன்னு தான் சொல்லணுமே இல்லையா? பாக்ஸு எஸ் மட்டும் சேர்க்கக்கூடாது, பாக்ஸஸ் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? பேக் பேக்ஸ், அப்போ எஸ் மட்டும் சேர்ப்போம். பாக்ஸஸ் அப்படின்னா இஎஸ் சேர்ப்போம். ஒரு சில இதில் பேபி அப்படின்னு இருந்தால் பேபிஸ் ஐஇஎஸ் சேர்ப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இதில் தமிழில் கல் அப்படிங்கிறது எந்த இதில் வரும் அப்படின்னு பார்த்தா கல் அப்படிங்கிறதுடைய பன்மை நிறைய இருக்கிற கல்லுகளை சொல்லும்போதுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா கற்கள் அப்படின்னு சொல்லணும். அப்போது இரு காயில் அந்த காலத்தில் நீ எழுதணும். அடுத்து பூ அப்படிங்கிறத பூக்கள், அப்போ இக்காயிலில் எழுதணும். மரம் அப்படிங்கிறத மரங்கள் இங்கு இருக்கிற இதில் எழுதணும். புல் அப்படிங்கிறது புற்கள் அப்படின்னு வரும். வாழ்த்து அப்படிங்கிறது வாழ்த்துகள், காயில் அப்படின்னு சேர்க்கணும்.
அடுத்து சொல், அது வந்து சொற்கள் இரு இருக்கிறதுல அந்த காலமில் நீ எழுதணும். மாதம் அப்படின்னா மாதங்கள் இங்கு இருக்கிறதுல. கிழமை அப்படின்னா கிழமைகள் அப்படின்னு எழுதணும். ஈனா ஈக்கள், இக்கு காயில் இருக்கிறதுல எழுதணும். அடுத்தது பசுனா பசுக்கள் அப்படின்னு எழுதணும். படம் படங்கள், பல் பற்கள். அடுத்து கடல் கடல்கள், காயில் மட்டும்தான் சேர்க்கணும். கைக்கு கைகள், காயில் மட்டும். பக்கம் அப்படின்னா பக்கங்கள், இங்கு சேர்த்து இங்கு இருக்குது இல்லையா, அதை எழுதணும். பா அப்படின்னா பாட்டு அப்படின்னு அர்த்தம். சரியா? பாக்கல், இக்கு இருக்கிற இடத்துல நம்ம இதை எழுதணும், பாக்கல் அப்படின்னு எழுதணும். இந்த காலமெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கணும் நோட்டில். அடுத்தது ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. ஒரே ஒரு சொல்லு தான், ஆனால் அதுக்கு பல மீனிங்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சொற்கள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நீ என்ன செய்யணும், அதை இதோட ஒரு சென்டென்ஸு ஃபார்ம் பண்ணணும். அதாவது வாக்கியத்தில் அமைத்து எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அணி, அணினா என்ன? ஒன்று அணிகலன், அதாவது நம்ம போடுற உடலுக்கு தேவையான அழகுபடுத்துவதற்காக அணிகளை அணிகிறோம் இல்லையா, நகைகள் எல்லாம் அணிகிறோம், இதெல்லாம் தான் அணி அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒவ்வொரு குரூப் குரூப்பாக இருக்கும் இல்லையா, அந்த அணி, அதையும் சொல்லலாம். அடுத்தது அணி அணியாக செல்கிறாங்க, அணி அணியாக போகிறாங்க அப்படிங்கிறத, அதாவது லைன் லைனாக போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அதுதான் இதில் கொடுத்துருக்கு. அணி அப்படின்னா பல அணிகளை அணிந்த வீரர்கள் அணி அணியாய் சென்றனர். பல அணிகளை அணிந்த வீரர்கள் அப்படின்னா பல பொருள்களை அவங்க வச்சிருக்கின்ற அந்த வீரர்கள் அணி அணியாய்னா வரிசை வரிசையாக சென்றனர் அப்படின்னு கொடுத்துருக்கு. அடுத்தது படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த படி அப்படிங்கிறது என்னென்ன இருக்குது? ஒன்று நம்ம படித்தல், நம்ம புக்கெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அந்த படித்தல் சொல்லலாம். இன்னொன்று படிக்கட்டு ஏறி போகிறோம் இல்லையா, அதை நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இதையெல்லாம் வச்சு ஒரு வாக்கியத்தில் அமைத்து எழுதணும். இப்போ எப்படி எழுதலாம்?
ஏதாவது ஒரு பெயர் சொல்லி முருகன் படி ஏறி படிக்கச் சென்றான் அப்படின்னு சொல்லலாமா? இதே போல் நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எழுதலாம். என் அம்மா பாடத்தை புரியும் படி, படி வருதா? அதில் படிக்கச் சொன்னதால் நான் படிக்கட்டில் அமர்ந்து பாடம் படித்தேன், அந்த மாதிரி எழுதலாம். அடுத்து திங்கள். திங்கள்னா என்ன? மாதத்தை குறிக்கும். இன்னொன்று சந்திரன் அப்படிங்கிறதை குறிக்கும். இன்னொன்று கிழமை கூட நம்ம சொல்லலாம். அப்போது இதை திங்கள் அப்படின்னு எழுதும்போது எப்படி எழுதலாம்? கடந்த திங்களில் ஒரு திங்கள் கிழமையில் நாம் திங்களை பார்த்து மகிழ்ந்தோம். அப்படின்னா திங்களை பார்த்து மகிழ்ந்தோம்னா என்ன? சந்திரன். அந்த சந்திரனை பார்த்து நம்ம மகிழ்ந்தோம் அப்படின்னு எழுதலாம். இன்னொன்று எப்படி எழுதலாம்? ஒரு திங்களுக்கு ஒரு முறைதான் வானத்தில் முழு வடிவில் திங்கள் வந்து பௌர்ணமியாய் காட்சி தரும் அப்படின்னு எழுதலாம். அல்லது இன்று திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் எழுதணும். அடுத்து ஆறு. ஆறுனா என்ன? தண்ணி ஓடுது இல்லையா, அந்த ஆறை குறிக்கும், அல்லது மணியை குறிக்கும், அல்லது ஆறு. ஆறுனா என்ன? ஆறுவது சினம் அப்படின்னு ஔவையார் பாடியிருக்கார் இல்லையா? சினத்தை பொறுத்து கொள்ளணும், சினம் அதாவது கோபத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அந்த மீனிங்லையும் நம்ம எழுதலாம். இதில் எப்படி வரணும்? பல பொருள் தருமாறு எழுதணும் இல்லையா? ஆறு. சரி, ஆறு எண்ணுவதற்குள் இந்த ஆற்றை கடந்து விடலாம் என்று நினைத்தேன் அப்படின்னு எழுதலாமா? எழுதலாம். இன்று காலை 6 மணிக்கு என் தந்தை எனக்கு இட்ட 6 பணிகளை செய்திட புறப்பட்டேன் அப்படின்னு எழுதலாமா? எழுதலாம். இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நீங்கள் எழுதணும் இதில். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. 1. வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து. அதாவது இது வந்து மாற்றி மாற்றி இந்த வார்த்தைகள் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம சரியான முறையில் ஒரு தொடராக்கணும், அதாவது ஒரு வாக்கியமாக நம்ம எழுதணும். எப்படி எழுதலாம்?
வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து எனப்படும் அப்படின்னு எழுதலாமா? இங்கிலீஷில் ஜம்பிள்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஜம்பிள்டு சென்டென்ஸு கூட கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதில் வந்து ஒரே சென்டென்ஸ்லேயேவும் உனக்கு அந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக எழுதணும். அர்த்தம், அதாவது பொருள் புரிகிற மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதை எப்படி எழுதலாம்? உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் அப்படின்னு எழுதலாமா? அடுத்தது வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இதை வந்து எப்படி எழுதணும்? பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும் அப்படின்னு எழுதணும். அடுத்து கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லலாமா? அது நல்லா இல்லை இல்லையா? அப்போ உயிரெழுத்து நம்ம படிச்சிருக்கிறோம். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்தது ஐந்தாவது, ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. அம்புவிடும் கலையை தமிழ் ஏகலை என்றது. நம்ம இதுவும் நம்ம பாடத்தில் வந்திருக்குது. சரியா? அப்போது இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கிறோம்? மொழித்திறனில் எல்லாத்தையும் நம்ம படிச்சிருக்கிறோம். இதுக்குரிய ஆன்சர்ஸ் எல்லாமே நீங்கள் நோட்டில் எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். ஓகேவா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இதோட நம்ம ஒரு இயல் ஃபுல்லாக நம்ம படித்து முடிச்சிட்டோம். இதிலேருந்து உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. பரீட்சையில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நோட்டில் எழுதிருங்க. எழுதிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்கப்பா. Okay, thank you very much. Thank you children.